உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தென்னிந்திய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் MKstalin தெரிவிச்சார் இல்லையா? அதை ஒட்டி சில விஷயங்களை தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. இதுல ஒரு 5 அறுவடைகள் இருக்கு, பிளஸ் இருக்கு அப்படின்னு கணக்கிடுறாங்க. அதுதான் இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் Amitshah ஆகியோருடைய திட்டங்களுக்கு பெரும் குடைச்சலாக, பெரும் நெருக்கடியாக, பெரும் சிக்கலாக மாறும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அவர்களுடைய சீக்ரெட் நகர்வுகள் எதை ஒட்டி, அரசியல் கணக்குகள் என்ன, சீக்ரெட் அஜெண்டா ஒர்க் அவுட் ஆகுமா, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. திறனாய்வு செய்வோம். இதன் தொடர்ச்சியாகவே நம்முடைய விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது இல்லைங்களா? இதை நீக்க சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு உயர் நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்குங்க, உத்தரவு பிறப்பித்திருக்கு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விகடன் இணையதள முடக்கத்தை நீக்குங்கள், சென்னை உயர்நீதிமன்றம் மத்திய அரசுக்கு உத்தரவு. பிரதமர் திரு Narendramodi குறித்த கார்ட்டூன் ஒன்று நம்முடைய விகடன் இணைய இதழான விகடன் பிளஸ்ல வெளியானது இல்லைங்களா? இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகாரின் பெயர்ல நம்முடைய விகடன் இணையதளம் www.vikatan.com கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து முடக்கப்பட்டதுங்க. இந்த நிலையில தான் தொலைத்தொடர்பு துறைக்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அளித்த அந்த பரிந்துரையின்படி நம்முடைய விகடன் இணையதளம் இந்தியாவுல முடக்கப்பட்டதாக பின்னர் தெரிவிக்கப்பட்டதுங்க. இதை எதிர்த்து தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல நம்முடைய விகடன் நிறுவனம் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்குடைய விசாரணை மார்ச் 6ஆம் தேதி மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு விசாரணை நடைபெற்றதுங்க. இந்த வழக்குல விகடன் நிறுவனம் சார்பாக வழக்கறிஞர் திரு ராகுல் உன்னிகிருஷ்ணன் மற்றும் மூத்த வழக்கறிஞரான திரு Vijay நாராயணன் ஆகியோர் ஆஜராகி வாதிட்டாங்க. இதனை தொடர்ந்து நீதிமன்றம் உத்தரவிட்ட அந்த முக்கியமான உத்தரவு குறித்து இப்ப பாப்போங்க. பிப்ரவரி 10ஆம் தேதி விகடன் பிளஸ்ல வெளியான அந்த கார்ட்டூன் இரு நாட்டு உறவுகளுடைய வலிமையையும் குறைக்கும் வகையில இருப்பதாக கூறி மனுதாரருடைய, அதாவது விகடனுடைய இணையதளம் நிரந்தரமாக முடக்கப்பட்டிருக்குங்க. இதை எதிர்த்து தான் மனுதாரர் ரிட் மனுவையும் சமர்ப்பித்திருந்தாரு. இதுலதான் மனுதாரரான விகடனுடைய தரப்புல அந்த கார்ட்டூன் தேசத்துடைய இறையாண்மையையும் கண்ணியத்தையும் குலைப்பதாக இல்லை, அந்த கார்ட்டூன் என்பது அரசியல் விமர்சனத்தை வெளிப்படுத்தும் ஒரு கலை வடிவமே அப்படின்னு வாதிடப்பட்டதுங்க. இதற்கான எதிர்வாதத்தை கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் முன் வச்சாருங்க. அதுல விகடன் பிளஸ் இதழில் வெளியான அந்த கார்ட்டூன் தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு 69A அதை மீறுவதாக உள்ளது. அதனால நியாயமான காரணங்களுக்காக அடிப்படை உரிமையை முடக்கும் வாய்ப்பை அந்த சட்டப்பிரிவு அரசுக்கு கொடுக்குதுங்க. அப்புறம் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்துடைய துறை சார்ந்த கமிட்டியும் இந்த விவகாரத்தை ஆய்வு செய்ததுங்க. அதன்படி மனுதாரரை அந்த கார்ட்டூனை இணையதளத்திலிருந்து நீக்குமாறும் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல கேள்விக்குரிய அந்த கார்ட்டூன் பத்திரிகை சுதந்திரம் மற்றும் கலை வடிவம் ஆகியவற்றின் கீழ் பார்க்கப்பட வேண்டுமா அல்லது 69A சட்டப்பிரிவின் கீழ் பார்க்கப்பட வேண்டுமா என நீதிமன்றம் சார்பில் கேள்வியாகவும் முன்வைக்கப்பட்டதுங்க. அதற்கு தான் இது சம்பந்தமான பதில் மனுவை தாக்கல் செய்ய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் 2 வார கால அவகாசமும் கேட்டிருக்காருங்க. சோ அந்த ஒரு கார்ட்டூன் மட்டும்தான் கேள்விக்குரியது என்பதால அதை தவிர அந்த தளத்தின் எல்லா பக்கங்களும் வாசகர்களால பயன்படுத்த முடிகிற வகையில் இருக்க வேண்டும். குறிப்பிட்ட அந்த கார்ட்டூனை மட்டும் நீக்க வேண்டும். அந்த கார்ட்டூன் நீக்கப்பட்ட பிறகு மனுதாரர் அதை உறுதி செய்யக்கூடிய வகையில மத்திய அரசுக்கு மின்னஞ்சல் மூலம் தகவல் சொல்ல வேண்டும். அதே நேரத்துல இந்த தீர்ப்பின் நகல் கிடைக்கும் வரை கூட காத்திராம இணையதள முடக்கத்தை உடனடியாக இன்றே மத்திய அரசு விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று முக்கியமான உத்தரவையும் போட்டிருக்கு சென்னை உயர் நீதிமன்றம்ங்க. சோ இதுதாங்க நடந்த விஷயங்கள், அதனுடைய பின்னணிகள், சட்ட ரீதியான நகர்வுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுதுங்க. Amitshah வுக்கு குடைச்சல் தரும் Stalin-ன் 5 மூவ், தூசு தட்டப்படும் 58 ஆண்டுகால ஃபார்முலா. சரியா 58 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நாள்ல தாங்க மார்ச் 6 1967ஆம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல முதல் முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. அதே நாள்ல தான் இன்றைக்கு மார்ச் 6ஆம் தேதி டார்கெட் BJP, அட்டாக் BJP அப்படின்னு ஒரு புதிய சபதத்தையும் போட்டிருக்காரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு MKstalin. அதை ஒட்டி 5 முக்கியமான நகர்வுகளையும் தீவிரப்படுத்துறாரு. இந்த 5 மூவும் எங்களுக்கு மிகப்பெரிய அறுவடையை கொடுக்கும். அதுதான் இன்னொரு பக்கம் பிரதமர் திரு Narendramodi, உள்துறை அமைச்சரான திரு Amitshah ஆகியோருடைய திட்டங்களுக்கு வேட்டு வைக்கக்கூடியதாக இருக்கும். சோ Stalin-உடைய 5 மூவும் Amitshah வுடைய அஜெண்டாவை அச்சுறுத்தும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். அப்படி என்னங்க 5 முக்கியமான நகர்வு அப்படின்னா அந்த பிளாஷ்பேக்ல இருந்தே தொடங்குறாங்க. அகில இந்திய அளவுல தேசிய கட்சியை முதல் முறையாக ஒரு மாநில உரிமை பேசிய கட்சி மாநிலத்துல தோற்கடித்தது அப்படின்னா அது திமுக தாங்க. காங்கிரஸை தோற்கடிச்சாங்க. 1967க்கு பிறகு இப்ப 2025 வரை தமிழ்நாட்டுல ஒரு தேசிய கட்சி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி புரிய முடியல. அவங்களுக்கு மாநில கட்சியுடைய சப்போர்ட் தேவை. இதே ஃபார்முலாவை கையில் எடுத்து அந்த டைரியை தூசு தட்டி தான் அகில இந்திய அளவுல கொண்டு போகணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர். அந்த வகையில தான் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய மறுவரையறை சீரமைப்பு, Delimitation, இதை ஒட்டி இதனால தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படுது அப்படின்னு, தமிழ்நாட்டையே வஞ்சிக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட 8 MP தொகுதிகளுக்கு மேல குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இதற்கு எதிராக மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருந்தார் இல்லையா? அதுலதான் தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும் அப்படின்னு ஒன்றை உருவாக்கி இருக்காருங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தென்னிந்திய கூட்டு நடவடிக்கை குழுவாகவும் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எப்படின்னா, இதை ஒட்டி அனைத்து கட்சி தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் முறையான அழைப்பு கொடுக்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர். எல்லா கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அடங்கிய ஒரு குழுவாக இருக்கும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காரு. அதற்கான நகர்வை தான் இப்ப தீவிரப்படுத்தியிருக்காரு இந்த மார்ச் 6ல இருந்து. சரி, அப்படி என்ன 5 முக்கியமான நகர்வு, இது எப்படி பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் Amitshah ஆகியோருடைய திட்டங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னு விசாரிச்சோம். முதன்மையாக தமிழ்நாடு கடந்த அனைத்து மாநில பிரச்சனையாக இதை கொண்டு செல்ல நினைக்கிறார் முதலமைச்சர் MKstalin. இது தொகுதிகள் குறைவதுங்கிறது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை மட்டும் இல்ல, தென் மாநிலங்களுடைய பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல மையப்படுத்துறாரு. இரண்டாவதாக, தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுகிறது என்பதன் மூலமாக, இதை சொல்வதன் மூலமாக ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்குறாரு. தென் மாநிலங்கள்ல ஒரு ஒற்றுமையை உருவாக்குறாரு. நம் எல்லோருக்கும் ஒன்றிய பாஜக அரசாங்கம் தான் வில்லனாக இருக்கு என்பதை தொடர்ந்து பதிவு செய்கிறார். மூன்றாவதாக, ஏற்கனவே தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது அப்படிங்கிற அரசியல் முழக்கத்தை வைத்து தான் தொடர்ந்து இங்க மாநிலத்துல செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கு திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக. இந்த நிலையில மறுபடியும் இந்த தொகுதி மறுவரையறை Delimitation பிரச்சனையை ஒட்டி இதை வைத்து தென் மாநிலங்கள் ஒதுக்கப்படுகிறது, வட மாநிலங்கள் மட்டுமே செல்வாக்கு பெறுகிறது, அப்ப தெற்கை வேண்டுமென்றே புறக்கணிக்கிறார்கள் என்கிற பரப்புரையை திமுக தீவிரப்படுத்த வாய்ப்பு இருக்கு. இதை ஒட்டித்தான் நான்காவதாக தெற்கிலையும் தென்கிழக்கிலும் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருக்கோம், கிட்டத்தட்ட 190க்கும் மேற்பட்ட எம்பி தொகுதிகள் இருக்கு. குறிப்பாக தென் மாநிலங்கள்ல மட்டுமே சுமார் 130 எம்பி தொகுதிகள் இருக்கு. இங்கும் பாஜகவுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு தான் பெரும் முயற்சிகளை பல்வேறு ஆபரேஷன்களையும் தொடர்ந்து செய்தபடி இருக்காரு உள்துறை அமைச்சரான திரு Amitshah. அந்த வகையில தான் கர்நாடகத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. கேரளாவிலையும் வந்துட்டு முதல் முறையாக எம்பியும் பெற்றாங்க. அடுத்து தமிழ்நாடு, இப்படி தென் மாநிலங்கள்ல தனித்த பாஜக ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு தீவிரமாக செயல்பட்டு இருக்கிற நேரத்துல அதற்கு இந்த பரப்புரை, தென் மாநிலங்களை ஒதுக்குறாங்க, வட மாநிலங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குது பாஜக என்கிற இந்த பரப்புரை Amitshah வுடைய இந்த ஒட்டுமொத்தமான ஆபரேஷனுக்கும் பெரும் தடைக்கல்லாக மாற வாய்ப்பு இருக்கு. ஐந்தாவதாக, தென் மாநிலங்களுடைய பிரச்சனைகளை அகில இந்திய பிரச்சனையாக கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்காங்க. அகில இந்திய தேசிய அளவிலான ஒரு ஒருங்கிணைப்பு அதை உருவாக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. முதற்கட்டமாக இந்த கூட்டு நடவடிக்கை குழுவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய எம்பிக்கள் அவங்க தொடர்ந்து தென் மாநிலங்கள்ல என்னென்ன பாதிப்புகள் அப்படின்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க, பரப்புரைகளை மேற்கொள்வாங்க. ஸோ அப்படி நடக்கிறப்ப பாஜக அரசாங்கத்துக்கு எதிரான பரப்புரையாகவும் இது இருக்கும். இன்னொரு பக்கம் அது இந்தியா கூட்டணிக்கு மேலும் வலிமை சேர்க்கும். பல்வேறு மாநில கட்சிகளும் சின்ன சின்ன முரண்பாடுகளை மறந்து இந்தியா கூட்டணியில நெருக்கமான உறவை கையாள தொடங்குவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க. அது அடுத்த தேர்தலில் பாஜகவை வீழ்த்தவும் வாய்ப்பு இருக்கு. இதை ஒட்டித்தான் அந்த 58 ஆண்டுகால அந்த ஃபார்முலா டைரியும் தூசு தட்டினாரு முதலமைச்சர் MKstalin. அதாவது தேசிய கட்சியை எப்படி செல்வாக்கு இல்லாம இந்த மாநிலங்கள்ல கொண்டு செல்வது, அதாவது மாநில கட்சிகளுடைய உதவியில மட்டுமே தேசிய கட்சிகள் இருக்கிற மாதிரியும், அதனுடைய வளர்ச்சியாக முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் திரு மு Karunanidhi அவரு எப்படி அகில இந்திய அளவுல ஒரு மாற்று அணிய பல்வேறு மாநில கட்சிகளுடைய தலைமையிலான மாற்று அணியை உருவாக்குனாரு. அதன் மூலமாகவே முன்னாள் பிரதமர் மறைந்த திரு VP Singh, அப்புறம் திரு தேவகவுடா போன்றவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. அகில இந்திய அளவுல மாநில கட்சிகளுடைய செல்வாக்குடன் கூடிய ஆதரவுடன் கூடிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை உருவாக்குறதுல கலைஞருடைய ரோல் ரொம்ப முக்கியமா இருந்தது. அதைத்தான் அடுத்த கட்ட அஜெண்டாவாக முன்னெடுத்து செல்ல நினைக்கிறார் MKstalin. இதுல ஏற்கனவே ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ளாரையும் செல்வாக்கான கட்சியாக பாஜகவை கொண்டு வரணும், ஆட்சி பொறுப்புலையும் கொண்டு வரணும் அப்படின்னு Amitshah அவர்கள் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்க, ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ளேயும் போய் அங்க பெரும் குடைச்சல்களை கொடுப்பது, அதன் இறுதி வடிவத்துல அகில இந்திய அளவுல பெரும் குடைச்சலாக சிக்கலாக பாஜகவுக்கு அதை மாற்றுவது, இதுதான் ஸ்டாலின் அவருடைய முக்கியமான வியூகமாக இருக்கு. இதுதான் நிச்சயமாக பாஜகவுக்கு பெரும் தலைவலியாக மாறும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதற்கேற்ப தென் மாநிலங்களுடைய கூட்டு நடவடிக்கை குழுவுடைய அடுத்த கூட்டம் ஏப்ரல் மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான நகர்வுகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் அறிவாலயத்திலிருந்தும் தகவல்கள் வருதுங்க. தென்னிந்திய கூட்டு நடவடிக்கை குழு, ஸ்டாலின் போடும் லாப கணக்கு, ஸ்டாலினின் பொலிட்டிக்கல் கெயின் என்ன? நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு Delimitation, இதை வைத்து தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கியிருக்கார் இல்லையா முதலமைச்சர் திரு MKstalin. இதன் மூலமாக அவருக்கான அந்த பொலிட்டிக்கல் கெயின் என்ன? பொதுவாகவே கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் அந்த வேட்பாளருக்கு முழுமையாக போய் சேருதா அப்படிங்கிறது தான் முக்கியம். கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல பாமக, பாஜக, அமமுக, முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் இப்படி ஒரு மெகா NDA தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து அமைச்சு தேர்தலை சந்திச்சாங்க தமிழ்நாட்டுல. ஆனா பல்வேறு தொகுதிகளில் டெபாசிட் இழந்தாங்க. முக்கியமா திருவள்ளூர், திருவண்ணாமலை, சிதம்பரம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகள்லயே பாமகவுடைய வாக்குகள் அப்படியே பாஜக பக்கம் வரலைங்க. இதுதான் ஒரு சின்ன உதாரணம். ஆனா திமுகவுடைய கூட்டணிக்கு அப்படி கிடையாது. அங்க கூட்டணி கட்சிகளுக்கிடையே திமுகவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு. எப்படின்னா கடந்த 2019 காலகட்டத்தில இருந்து கிட்டத்தட்ட 55% வாக்குகளை கூட்டணி கட்சிகள் இந்த கூட்டணியில முழுமையாக பெற்று வருகிறார்கள். ஏன் கடந்த 2019 கிட்டத்தட்ட 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தப்ப அதுலயுமே 13 சட்டமன்ற தொகுதிகளை திமுக கூட்டணி திமுக வெற்றி அடைஞ்சது. அந்த அளவுக்கு திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே ஒரு நல்ல கெமிஸ்ட்ரியும் இருக்குங்க. ஆனா திமுக 2021 வெற்றி பெற்று வந்த பிறகு கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக சில பல குடைச்சல்கள் நெருக்கடிகளும் கூட்டணிக்குள்ளார இருக்கு.
மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான வேங்கை வயல் தொட்டு மது ஒழிப்பு மாநாடு வரை 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் விசிகா தொடர்ந்து சில போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. இதை ஒட்டி சில சலசலப்புகள், சில முணுமுணுப்புகள், சில நெருடல்கள்லாம் திமுக கூட்டணிக்குள்ளாரையும் எழுந்தது. ஆனா அவை எல்லாவற்றையுமே உடைச்சு ஒண்ணுமே இல்லாதபடி ஒரு பாசிட்டிவா திமுகவுக்கு மாற்றி கொடுத்தது அப்படின்னா இந்த தொகுதி மறுவரையறை, இந்த பிரச்சனை தாங்க, இந்த விவகாரம் தாங்க. என்னன்னா தமிழ்நாட்டுல தேர்தல் நெருங்க இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. அந்த நேரத்துல கூட்டணி கட்சிகளோடு ஒரு குடைச்சலோடு பிரச்சனையோடு போயிட்டு இருக்க கூடாது. அப்படி இருந்தா அது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு கணக்கிட்டாங்க. அப்பதான் இந்த விவகாரத்தை, நாடாளுமன்ற மறுசீரமைப்பு இந்த விவகாரத்தை கையில் எடுத்தாங்க. இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இடையே ஒரு நெருக்கத்தையும் உருவாக்குனது. எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முக்கியமானதான், அது தீர்க்கப்படணும். ஆனா அதை விட எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி சாப்பிடுகின்ற வகையில ஒட்டுமொத்தமான மாநிலங்களுடைய உரிமைகளுக்கும் மாநிலங்களுடைய பண்பாட்டு பாதுகாப்புக்குமே பிரச்சனை கொடுக்கக்கூடிய வகையில சில திட்டங்களை கொண்டு வராங்க, முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்க. ஒரு பக்கம் மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, மறைமுகமாக இந்தி திணிப்பு, நிதி தரமாட்டேன்னு சொல்றது, அப்புறம் வரி வருவாய் பகிர்வு இதுல போதிய அளவுல இல்லை, இப்படி பல்வேறு அளவுல நெருக்கடியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கு பாஜக அரசாங்கம். சோ அந்த பெரிய எதிரியை எதிர்ப்பதற்காக இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓரம் கட்டி வைத்து விட்டு ஒரு பெரிய எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னு ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு செயல்படுறாங்க. சோ அந்த வகையில அனைத்து கூட்டணி கட்சிகளையும் ஒற்றை புள்ளியில இந்த விவகாரம் சேர்த்திருக்கு. சோ இதை பாசிட்டிவா பாக்குறாங்க. இரண்டாவது, சின்ன சின்ன நெருடல்கள்லாம் இருந்தது இல்லைங்களா, அந்த நெருடல்கள் பிரச்சனைகள் எல்லாமே இப்ப இதற்காக களமாட போவதன் மூலமாக எல்லோருமே மாநிலத்துடைய நன்மைக்காக டார்கெட் பாஜக என்கிற புள்ளியில ஒருங்கிணைவதால திமுக கூட்டணியும் ஒருமித்த கருத்தோடு இன்னும் வீரியமாகவும் பயணிக்கும். இரண்டாவது லாப கணக்கு. மூன்றாவதாக அதிமுக. திமுக கூட்டணி கட்சிகள் அங்கிருந்து பிரிஞ்சு அதிமுகவோடு இணைந்தால் மட்டும்தான் அதனுடைய பொதுச் செயலாளர் திரு Edappadi palaniswami அதிமுக இரண்டுக்குமே நல்ல எதிர்காலம் அமையும். சோ அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனைகளால அனைவரும் ஒருங்கிணைந்து திமுக கூட்டணியில பயணிக்கிறப்ப அதிமுகவுடைய அந்த விருப்பம் சுக்கு நூறா உடைஞ்சு போகுது இல்லைங்களா? அதிமுக தவிர்க்கவே முடியாம பாஜக பக்கம் போகவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திரு Vijay தவெக அவங்களும் அதிமுகவோட நோ கூட்டணி அப்படின்னு அறிவிச்சு செயல்பட தொடங்கியிருக்காங்க. சோ அதிமுகவும் பாஜகவும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்தா அது திமுகவுக்கு இன்னும் வெற்றி சுலபமாகிடும் அப்படின்னு இந்த 3 பொலிட்டிக்கல் கெயின் இதுல இருக்குங்க. இது பிரம்மாண்ட வெற்றியாக மாறுமா இல்ல அவருடைய நகர்வுகள் தோல்வி அடையுமா அப்படிங்கிறது மக்களுடைய கையில இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள்.
சரி, இதெல்லாம் உடைக்கிறதுக்கு பாஜகவிடம் திட்டம் இல்லாமலா இல்ல? அதை ஒட்டித்தான் உள்துறை அமைச்சரான திரு Amitshah நாளை 7ஆம் தேதி இங்க தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் வராரு. அந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் அடுத்த காணொலியில விரிவா பார்க்கலாங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்துல மாபெரும் அறிஞரான பெர்னாட் ஷா அவருடைய கருத்து தான் ஞாபகத்துக்கு வருது. சந்தர்ப்பத்தை உருவாக்குபவர்கள் வெற்றியை ஈட்டுகின்றனர். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.